இந்த பள்ளியின் தாளாளரிடம் நீட்டினேன். முதல் முறை எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இறுதியில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் படித்த பள்ளிக்கே தலைமை ஆசிரியராய் வந்திருப்பது, எப்பா அம்மா இறந்து பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, யார் வீட்டில் சாப்பிட்ட என்று எந்த ஏஐயும் கேட்காது, எந்த நம்முடைய டெக்னாலஜி கேட்காது. அங்கே ஆசிரியர் தேவைப்படுகிறார். பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, உன்னை பத்தியாவரத்தில் சேர்த்துன்னு சொல்லிட்டு, ஐயா என் புள்ள திண்ணையிலையாவது வச்சுக்கோங்க அப்படின்னு அவர்கள் வைத்த நம்பிக்கை பெரிது. அதுக்கடுத்தது இன்றைக்கு என்னுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிற இந்த பள்ளிக்கூடத்தில் எழுநூறு குழந்தைகளில் நூற்றி ஐம்பது குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க சார். இந்த பையனுக்கு இந்த ஆண்டு நீங்கள் ஆசிரியர்னா அவன்தான் நமக்கு வந்து விளை நிலம். நீங்கள் வகுப்பறையில் சொல்ல விதைங்க, அவனை தேர்த்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். உங்களுடைய முழு எதிர்கால நம்பிக்கையும் உங்கள் புள்ள மேலே வச்சிருக்கிற நீங்கள். அதனால நாம நீங்க சேர்க்கறது எல்லாமே அவனுக்கு தான். அந்த நல்ல செல்வத்தை உருவாக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். ஒரு ஸ்டெப்பு மாணவனுடைய அவனுடைய லைஃப்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிட்டீங்கன்னா வாழ்நாளில் உங்களை மறக்கவே மாட்டான் சார். எல்லோருக்கும் வணக்கம். நான் புனித வளனார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக கடந்த இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி வருகிறேன். இதே பள்ளியில் நான் எட்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இதே பள்ளியில் மாணவனாக நான் பயின்றேன். ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை இந்த பள்ளியினுடைய முதுகலை ஆசிரியராக, விலங்கியல் ஆசிரியராகவும் பள்ளியினுடைய தாளராகவும் பணியாற்றியிருக்கிறேன். தற்சமயம் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்த அளவில் எனக்கு இந்த பள்ளியினுடைய பள்ளியை பற்றிய பகிர்கிற போது, ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற போது நான் பயின்ற பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருப்பதை நான் உண்மையிலே பெரும் ஆசீர்வாதமாக நான் பார்க்கிறேன். இந்த பள்ளிக்கு நான் வந்திருப்பதை பெரும் ஆசீர்வாதமாக நான் பார்க்கிறேன். அதுவும் திருவண்ணாமலை மாவட்டம் என்று சொன்னாலே கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்வார்கள். கடைசி மாணவனுக்கும் உழைக்கிற வாய்ப்பை எப்படி கிறிஸ்துவானவர் கடைசி ஆட்டை தேடி போனாரோ அது மாதிரி கல்வி அறிவிலே பின்தங்கி இருக்கிற மாணவர்களுக்கு ஆற்றுகிற சேவையை கடவுளுக்கு ஆற்றுகிற சேவையாக நான் பார்க்கிறேன். என்னுடைய முப்பது ஆண்டுகால கல்வி பணியில் எத்தனையோ மாணவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். என்னிடம் பயின்றவர்கள் மாணவ மாணவியர் பல பேர் பயின்றிருக்கிறார்கள். நான் ஏழு பள்ளிகளில் பணியாற்றியிருக்கிறேன். எனவே இந்த இந்த நேரத்திலே நான் மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்று சொன்னால், படிப்பு ஒன்றுதான் மாணவனுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும்.
படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று பிளாட்டோ சொல்வார். நான் என் பள்ளி மாணவர்கள் சொல்வேன், நீங்கள் படித்தால் மட்டுமே உங்கள் வாழ்வு மேம்படும். படிக்கிற மாணவன் மட்டுமே வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உயர்வான் என்பதற்கு நான் என்னுடைய முப்பது ஆண்டு கால பணி அனு பணி அனுபவத்திலே பல மாணவர்களை இன்றைக்கும் நேரடியாக நான் சந்திக்கிறேன். இன்றைக்கும் பார்க்கிற மாணவர்கள், ஐயா உங்களிடம் பயின்ற போது மிக கடினமாக இருந்தது, இன்று ஆனால் இன்றைக்கு நான் வாழ்க்கையில் மிக எளிதாய் வாழ்க்கையை அணுகக்கூடிய பக்குவத்தை நான் பார்க்கிறேன் என்று சொல்வார்.
சார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் விலங்கியல் பாடத்தில் முதுகலை ஆசிரியராகவும் முனைவர் பட்டத்தையும் நான் பெற்றிருக்கிறேன்.
டீச்சிங் ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா சார்?
எங்களுடைய திரு இருதய அருட் சகோதரர் சபை கல்வி பணியை வந்து பிரதான சபையாக நாங்கள் பார்க்கிறோம். தமிழகம், கேரளா, ஆந்திரா, வட இந்தியா, வெளிநாடுகளில் எங்களது திரு இருதய சகோதரர்கள் பல்வேறு இடங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் சபையினுடைய பிரதான நோக்கம் என்னன்னா கல்வி பணி. இதர பணிகளையும் நாங்கள் செய்கிறோம். எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்ததுன்னு சொன்னால், குறிப்பாக நாம் கற்ற, நீங்கள் உண்மையிலே நன்றாக படித்துட்டீங்கன்னு சொன்னாக்க அதை யாரிடமாவது ஒரு பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான ஒரு கதையை நீங்கள் ஒரு முறை கேட்டால் அதை உங்களால் இன்னொருவிடம் சொல்லாமலே இருக்க முடியாது. அது மாதிரி நான் பெற்றதை, நான் படித்ததை என் பள்ளி மாணவர்களோடு பகிர்கிற போது எனக்கு அதை நான் எப்படி பார்ப்பேன்னு சொன்னால், என்னிடம் ஒரு ஆப்பிள் இருக்கிறது, உன்னிடம் ஒரு ஆப்பிள் இருக்கிறது. நீ உன்னிடம் வைத்திருக்கிற ஆப்பிளை நீ என்னிடம் தருகிறாய், என்னிடம் வைத்திருக்கிற ஆப்பிளை நான் உன்னிடம் தருகிறேன். இப்போது எண்ணிக்கை உன்னிடமும் ஒன்றே, என்னிடமும் ஒன்றே. என்னிடம் ஒரு அனுபவம் இருக்கிறது, உன்னிடம் ஒரு அனுபவம் இருக்கிறது. உதாரணத்துக்கு உங்களுக்கு நீச்சல் தெரியும், எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும். நீங்கள் எனக்கு நீச்சலை சொல்லிக் கொடுக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடுக்கிறேன். இப்போது உங்களிடம் இரண்டு அனுபவம் இருக்கிறது, என்னிடம் இரண்டு அனுபவம் இருக்கிறது. கல்வி என்பது மாணவர்களுக்கு அனுபவத்தை ஊட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறது. வாழ்க்கை என்பது அனுபவங்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த கல்வித்துறை வந்து உண்மையிலே வெறும் மாணவர்களுக்கு போதித்து சம்பளம் பெறுவதை மாத்திரமே கருத்தில் கொள்ளாமல், இதை தாண்டி இன்றைக்கு என்னை பொறுத்தளவு நான் சொல்வேன், ஒரு வகுப்பறை மட்டுமே மாணவனுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்காது. வகுப்பறை தாண்டிய பாடங்களை என் பள்ளி மாணவன் படிக்கணும்னு நான் நினைப்பேன். அதனால் நான் போகிற இடங்கள் எல்லா இடங்களிலும் மாணவன் வாசிப்பதற்கு ஏதுவாக நூலகத்தை மாணவனுடைய அணுகுமுறைக்கு ஏற்ப மாற்றி அமைப்பதில் நான் வந்து முக்கியமாக கருதுவேன். வாசிக்கிற மாணவனை என் பள்ளியில் ஊக்குவிப்பேன்.
உங்களுடைய நேட்டிவ் எங்கே சார்?
என்னுடைய சொந்த ஊர் தருமபுரி. நான் என்னுடைய ஒன்று ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இதே போன்று கிறிஸ்தவ நிறுவனம் நடத்துகிற பள்ளியில தான் நான் வந்து பயின்றேன். அதன் பிறகு எங்களுடைய வீட்டில் அவர்களுக்கு அறிமுகமான இடங்கள் பல்வேறு இடங்கள் இருந்தால் கூட நல்ல நிறுவனம் என்று யாரெல்லாம் செலக்ட் பண்றாங்களோ அவங்கள வந்து நம்ம அணுக முடியாது. அந்த நேரத்தில் நமக்கு அது அது குறித்த ஒரு போதிய அறிவு இருக்காது. ஆனால் எனக்கு இந்த திரு இருதய சகோதர சபையை சார்ந்தவர்கள் நேரடியாக எங்கள் ஊருக்கே வந்து, அருட்சகோதரர் விசுவாசம் என்பவர் நேரடியாக எங்கள் ஊருக்கே வந்து என்னை இந்த பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து வந்தாங்க. இதில் என்ன சிறப்புனா, எல்லாருக்கும் வாய்ப்பு ஒரே தரம் கிடைச்சிடாது. சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் முதல் தரம் இங்கே வந்து இந்த பள்ளியினுடைய தாளாளர்கிட்ட என்னுடைய ஊர்லேருந்து எங்கள் பங்கு சாமியார், அவர் ஒரு குருவானவர், அவர் கொடுத்த கடிதத்தை இந்த பள்ளியின் தாளாளரிடம் நீட்டினேன். முதல் முறை எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நான் திரும்பவும் எங்கள் ஊருக்கு போனேன். ஆனாலும் கூட இந்த பள்ளி இந்த பள்ளியில படிக்கணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இறைவனே தந்த ஒரு வாய்ப்பாக இரண்டாவது முறை வந்து நான் இந்த பள்ளிக்கு வரும்போது இந்த பள்ளியினுடைய அன்றைக்கு தோட்டுநராக இருந்த தாமஸ் சொன்னாரு, என்னுடைய அண்ணன் தான் என்னை இங்கே கூட்டு வந்தார். அவர் சொன்னாரு, நீ ஜெயிச்சிட்டவே என்று ஒரு உரத்த குரல்ல சொன்னது எனக்கு இன்னைக்கும் நினைவுல பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி அப்படியே இருக்குங்க. இங்கே ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் நான் படிக்கிற போது, படித்து நிறைவு பெற்ற உடனே இந்த திரு இருதய அருட் சகோதரர்கள் என்னை செலக்ட் பண்ணி பாளையங்கோட்டைக்கு கூட்டிட்டு போனாங்க. என்னுடைய பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, அதன் பிறகு என்னுடைய திரு இருதய சகோதரர் பயிற்சி, இதெல்லாம் நிறைவு பெற்ற பிறகு கல்லூரி படிப்பை நான் தூய கல் சவேரியார் கல்லூரியில இளம் முனைவர் பட்டம் வரை till my MPhil I studied there. அதன் பிறகு நான் வந்து அதே மாவட்டத்தில் ஒன்பது ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றினேன். அதன் பிறகு கன்னியாகுமரியில் நான் பணியாற்றியிருக்கிறேன், தேனியில் பணியாற்றியிருக்கிறேன், ஜவ்வாது மலையில் மலைவாழ் மக்களோடு பணியாற்றியிருக்கிறேன், ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியிருக்கிறேன். பார்வையற்ற மாணவர்களுக்காகவும் நான் நான்கு ஆண்டுகள் தாளராக இருந்து பணியாற்றியிருக்கிறேன். தலைமை ஆசிரியராக கடந்த பதினான்கு ஆண்டுகள் நான் பணியாற்றி வருகிறேன். இறுதியில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் படித்த பள்ளிக்கே தலைமை ஆசிரியராய் வந்திருப்பது இது என்னுடைய விருப்பம் அல்ல. எங்கள் திரு இருதய அருட்சகோதரர் நிர்வகிக்கிற சபையில எங்கே தேவை இருக்கிறது திறமை அடிப்படையில் அனுப்புவாங்க. ஆனால் நான் இங்கே வந்த உடனே எனக்கு இந்த மாணவர்களுக்கு, இப்போது இருக்கிற மாணவர்களுக்கு இந்த சுச்சுவேஷன்ல பணியாற்றுவதை நான் பெருமையாக நினைக்கிறேன்.
எதற்காக இந்த ஆசிரியர் தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா சார்?
நான் ஒருபோதும் ஏன் இந்த ஆசிரியரை தொழிலை வந்து தேர்ந்து கொண்டதுல ஒரு சங்கடத்துக்கு ஆளான நிலையை வந்து நான் வந்து அப்படி ஃபீல் பண்ணல. ஏன்னா இறுக்கமான பயிற்சி வந்து ஒழுக்கமான வாழ்வை தரும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்க எது நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோமோ அதை சேலஞ்சு பண்ணும்போது நம்ம நூறு விஷயங்களை படிச்சுக்கலாம். நான் எங்க வாத்தியார்கள்ட்டே சொல்லுவேன், எங்களுடைய ஆசிரியர்கிட்டே சொல்லுவேன், நன்றாய் படிக்கிற மாணவனுக்கு இன்னைக்கு ஆசிரியர் தேவையில்லை. ஊடகம் வந்துருச்சு, புத்தகம் வந்துருச்சு, கூகுள் வந்துருச்சு, எல்லாமே நமக்கு உள்ளங்கையில் இருக்குது. ஆனால் ஆசிரியர் எப்ப தேவைப்படுவார்னா, பத்து நாளோ பதினைந்து நாளோ பள்ளிக்கு வராத மாணவன் பதினாறாவது நாள் பள்ளிக்கு உள்ள வரும்போது அவன் அருகில போய் அவன் தோள் மேல கையை வச்சு, நீங்க ஏப்பா அம்மா இறந்து பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, யார் வீட்டில் சாப்பிட்ட என்று எந்த ஏஐயும் கேட்காது, எந்த நம்முடைய டெக்னாலஜி கேட்காது. அங்கே ஆசிரியர் தேவைப்படுகிறார்.
அதனால இந்த கல்வி பணி வந்து உங்களுக்கு வந்து நூறு செய்தியை சொல்லும். அப்புறம் இறைத்து கொண்டே இருக்கிற கிணறு வந்து ஊறிக்கொண்டே இருக்கும். நீங்க டீச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் அறிவு விசாலமாகும். வாசிப்பினுடைய எல்லையை நீங்க அகட்ட அகட்ட மாணவன்கிட்ட நீங்க நெருங்கலாம்.
நீங்கள் மலை கிராமத்துலலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார், அந்த அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
ஜவ்வாது மலை, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஜவ்வாது மலையில ஆறு ஆண்டுகள் பணியாற்றினேன் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக. மலைவாழ் மக்கள் பணியாற்றுகிற அனுபவம் வந்து உண்மையிலேயே அந்த மாணவர்களுக்கும் பிற சாதாரண மாணவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, அவர்களுக்கு வேற என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை, பொழுதுபோக்கு இல்லை. கல்வியை பிரதானமாக எடுத்து படிப்பான். சாதாரண மனிதர்களை மாதிரி அந்த குழந்தைகளுக்கு கூடிய அதீத திறன் நடனமாகட்டும், விளையாட்டாகட்டும், கல்ச்சுரல் ஐட்டம் ஆகட்டும், அவர்கள்ட்ட தனித்திறமை இருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. அவர்களுக்கு உதவி செய்யறது அது ஒரு தனி ஸ்டைலுங்க. அவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிலாம் ரொம்ப அரிது. அந்தந்த அங்கே டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சின்ன ஒரு பத்து வீடு இருபது வீடு ஒரு டெனன்ஸ். ஜவாதுமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட டெனன்ஸ் இருக்காங்க, காணப்படுவாங்க. அந்தந்த கிராமங்களில் தான் கலை நிகழ்ச்சி ஊர் திருவிழா மாதிரி நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து என்னிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஆசிரியரோடு அங்கே போவேன். அதே மாதிரி ஒவ்வொரு முறை தமிழர் திருநாள், கிறிஸ்மஸ், இந்த பொது விழாக்களை வந்து ஊருக்குள்ளே போய் நாங்கள் கொண்டாடுவோம். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும். அந்த மாணவ மாணவிகள்கிட்ட எனர்ஜி எப்படி இருக்கும்னாக்கா கண்டினியூஸாக ஆறு டான்ஸ் ஏழு டான்ஸ் ஆடுவாங்க. எனக்கு அவனை பார்த்து ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் மாற்றுத்திறனாளி பள்ளியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார், அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுங்களா?
எங்கள் பள்ளியின் அருகே இருக்கக்கூடிய அமலராக்கினி பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளி பள்ளியில் நான்கு ஆண்டுகள் தாளாளராக பணியாற்றி இருக்கிறேன். நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி வேணும்னா அந்த மாதிரி மனித குழந்தைகளுக்கு நம்ம வந்து பணியாற்றணும்னு நினைப்பேன். யாருக்கு செய்தால் திருப்பி நமக்கு செய்ய மாட்டாங்களோ அவர்களுக்கு செய்யக்கூடிய காரியம் இறைவனுக்கு சென்று சேரும். இது எப்படின்னா, படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்கு சென்று சேரும். நீங்க அள்ளி கொண்டு போய் மூலஸ்தானத்தில் சாற்றி வைக்கிற யாவும் இறைவனுடைய கரங்களுக்கு போறதில்லை. ஆனால் மனித உருவில் இருக்கக்கூடிய இயலாத நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியே கடவுளுக்கு நிச்சயம் போய் சேரும். இது எல்லா மதமும் போதிக்கிறது. மதம் கடந்து நீங்க நினைக்கணும்னாக்கா மனித நேயம்தான். அந்த மாணவர்களை பொறுத்த அளவுக்கு அவர்கள் பார்வை திறன் மட்டும்தான் குன்றி இருக்கிறாங்க தவிர மற்ற விஷயங்களில் நம்மை போல சராசரி குழந்தைகள். அதனால அந்த குழந்தைகளுக்கு தனியாகவே ஒரு இசைப்பள்ளியை நான் நிறுவினேன்.
மாற்றுத்திறனாளி நல வாரியம் வழியாக அந்த மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் அந்த மாணவர்களுக்கு, குறிப்பாக அந்த கடைசி மாணவனுக்கும் கிடைக்கணும் என்பது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எங்கள் அருள்பிரான் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், ஒரு கிண்ணம் தண்ணீர் தருகிறவன் மனமிறங்கி அவன் கைமாறு பெறாமல் போக மாட்டான். அதே மாதிரி அவருடைய இறுதி தீர்வை நாளில் அவரே சொல்லுவார், நல்லது செய்தவர்கள் வலப்புறமும் அல்லாதது செய்தவர்கள் இடப்புறம் நிறுத்தின உடனே நீங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போங்க, நீங்க வந்து நரகத்துக்கு போங்கன்னு சொல்லும்போது, ஆண்டவரே நீர் எப்போது வந்தீர் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, மருத்துவமனையில் இருக்கிறவன், உணவில்லாமல் இருக்கிறவன், சிறைச்சாலையில் இருக்கிறவன், உடல் ஊனமாய் இருக்கிறவன், இவர்களுக்கு செய்த போதெல்லாம் நீங்கள் எனக்கே செய்தீன்னு சொன்னார். நீங்க மாற்றுத்திறனாளி குழந்தைகளை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனையோ மனிதர்கள் பிறந்த நாளுக்கு, கல்யாண நாளுக்கு, திதிக்கு அவர்களெல்லாம் கொண்டு வந்து உணவளிப்பாங்க பார்த்தீங்களா? அவர்களுக்கெல்லாம் நிச்சயம் கடவுளுடைய அபரிமிதமான அருளும் ஆசிரியர் நிச்சயம் கிடைக்கும்.
நீங்கள் படித்த இந்த ஸ்கூல்லையே நீங்கள் தலைமை ஆசிரியராக ஜாயின் பண்ணியிருக்கீங்க சார். அந்த தருணத்தை நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுல இதே பள்ளியின் மாணவன் நான். ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை இந்த பள்ளியினுடைய முதுகலை ஆசிரியராகவும் பள்ளியின் தாளராகவும் பணியாற்றியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் இதே பள்ளியில் நான் தலைமை ஆசிரியராய் பொறுப்பேற்கிறேன். உண்மையிலே எனக்கு அன்றைக்கு மகிழ்ச்சி இருந்தது. ஏன்னா நாம் படித்த பள்ளியிலேயே தலைமை ஆசிரியராக இருப்பது எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. நான் என் என்னுடைய பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், நீங்கள் நல்லா படித்தா இதே பள்ளியில் நீங்கள் ஆசிரியராகலாம், இதே பள்ளியில் நீங்கள் தலைமை ஆசிரியராகலாம்னு சொல்லுவேன். ஆனால் முதல் நாள் அனுபவம் எனக்கு நிரம்ப விஷயங்களை வந்து நினைவூட்டல் செய்த இல்லையோ, ஆனால் நான் படித்த பள்ளிக்கு மீண்டும் ஒரு மாணவனாயே நான் வந்து வந்திருக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. ஏன்னா என்னை விட திறமை மிக்க ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறாங்க, என்னை விட அனுபவமிக்க ஆசிரியர் இருக்கிறார். நான் இன்னும் தொடர்ந்து சொல்வேன், எனக்கு இன்றைக்கு ஐம்பத்தி எட்டு வய ஐம்பத்தி ஒன்பது வயதானால் கூட இன்னும் இன்னொருவரை பார்த்து நான் தினமும் படித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்த பள்ளியை விட்டு போகும்போது இந்த பள்ளிக்கு சுற்று சுவரே இல்லை, இவ்வளவு வசதி இருக்காது, சாலை கூட ஒரு சிங்கிள் ரோடாக தான் இருக்கும். எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நான் மூணு பஸ் ஏறி போவேன். இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கிறது. அன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்களில் அப்படியே, அதாவது மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் இருந்த இந்த பள்ளியினுடைய துவக்க காலங்களில் பணியாற்றிய ஆசிரியர்கள், அவர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய அறிவு நுட்பம் இன்றைக்கும் மாணவர்கள் அதை சொல்றுகிற அளவுக்கு இருந்தது. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னாக்க, விஞ்ஞான வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, கையடக்க கணினி, செல்போன், இவைகளில் மாணவன் மூழ்கி போனதுனால அந்த கற்கும் திறன்ல ஒரு பெரிய பின்னடைவு, ஒரு கேப்பை பார்க்குறேன். ஒரு பாரதூர ஒரு பெரிய இடைவெளியை என்னால் பார்க்க முடிகிறது.
அப்படின்னா நீங்கள் அடுத்த கேள்வி கூட நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், அப்போ உங்களுக்கு கஷ்டமாக தெரியலையான்னு சொல்லிட்டு. உண்மையில் இந்த இந்த கேப்பை பிரிட்ஜு பண்ணுற பாருங்க, அதுதான் ஆசிரியர் தொழிலாக நான் பார்ப்பேன். நீங்கள் அந்த இடைவெளியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். இன்னைக்கு செல்போன் வேண்டாம் என்று பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு எனது அரசாங்கம் சொல்கிறது. கொண்டு வந்த மாணவனை நீங்கள் என்ன செய்ய முடியும்? கூப்பிட்டு வச்சு மாணவனுக்கு அறிவுரை சொல்லணும். நீங்கள் செல்போனில் எல்லாவற்றையும் இன்றைக்கு செல்போனில் தான் ஆசிரியர்கள் ஆப்ரேட் பண்றாங்க. ஆசிரியர் செல்போன் வச்சிருக்க நம்ம ஏன் வைக்கக்கூடாது? மாணவனுக்கு புரியாது, நம்மளை வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே புரியாது. ஆனால் நீங்க செல்போனை கையாள்வதில் அவங்கவங்க தான் அது அதுக்கு நியாயாதிபதி. இப்ப நீங்க நூறு நல்லது இருக்கிறது, நூத்தி ஒரு அல்லாததும் இருக்கிறது. இதை நம்ம மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். நீங்க அதே மாதிரி கற்றல்ல வேறுபாடு என்ன பார்ப்பேன்னு சொன்னாக்க, நான் முதல்ல உங்களுக்கு சொன்னது மாதிரி இன்னைக்கு எக்ஸாம் ஓரியன்டா படிச்சு அதை முடிச்ச உடனே அதை மறந்து போகிறவன். நீங்க காந்தியடிகள் சொல்வாரு, education is a formation of a character. நமக்கு நடத்தையை, நன்னடத்தையை, அறத்தை, சமூக கடமையை இன்னைக்கு வந்து கல்வி நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நீங்களும் படித்து முடித்து அதே ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக பணியாற்றின்னு இருக்கீங்க. இந்த பள்ளியை பற்றி எங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
இந்த வளனார் மேல்நிலை பள்ளியை பொறுத்தளவில் இன்றைக்கு இந்த பள்ளியினுடைய மாணவர் எண்ணிக்கை எழுநூறு. இந்த மாணவர்கள் எங்கிருந்தெல்லாம் வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தொண்ணூறு சதவீதம் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அருகில் இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து தான் மாணவர்கள் வருகிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரதான பள்ளியாய் பேசப்பட்ட பள்ளி. பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, உன்னை பத்தியாவரத்தில் சேர்த்துன்னு சொல்லிட்டு. நாங்கள் படிக்கிற காலத்தில் எந்த வசதியும் இல்லைன்னா கூட பேரண்ட் என்ன சொல்லுவாங்க தெரியுமா சார், இடமே இல்லைன்னு சொன்னாக்க, அப்போல்லாம் இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க. இடமே இல்லைன்னு சொன்னால் கூட, ஐயா என் புள்ள திண்ணையிலையாவது வச்சுக்கிங்க அப்படின்னு அவர்கள் வைத்த நம்பிக்கை பெரிது. அதுக்கடுத்தது இன்றைக்கு என்னுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிற இந்த பள்ளிக்கூடத்தில் எழுநூறு குழந்தைகளில் நூற்றி ஐம்பது குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க சார். அப்படின்னா சிடபிள்யூசி வழியாக, சில்ட்ரன் வெல்ஃபேர் கமிட்டி வழியாக அரசாங்கமே அந்த மாணவர்களை எங்கள் பள்ளிக்கு அனுப்புகிறது. இங்கே உள் உள் விடுதி வசதி இருக்கிறது. அதே மாதிரி டே ஸ்காலர் தினமும் வந்து போகிற மாணவர்கள் இதர மாணவர்கள். இந்த விவசாய மாணவர்கள், விவசாய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களை தேர்த்தி விட்டீங்கன்னா அந்த குடும்பமே மாறிடும்னு நினைப்பேன் நான். எங்கள் வாத்தியார் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, சார் இந்த பையனுக்கு இந்த ஆண்டு நீங்கள் ஆசிரியர்னா அவன்தான் நமக்கு வந்து விளை நிலம். நீங்கள் வகுப்பறையில் சொல்ல விதைங்க, அவனை தேர்த்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த மாணவர்களுடைய பெற்றோருக்கு நான் சொல்றது என்னன்னா, தயவு செய்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் வீட்டில் கண்காணிக்கணும்.
நாங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு மணி நேரம் தான் பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிறோம். மீதி நேரம் குழந்தைகள் உங்கள்கிட்ட இருக்குது. அவன் என்ன செய்கிறான், யாருடன் பழகுறான், பள்ளிக்கு முறையாக வருகிறானா இல்லையா என்பதையெல்லாம் நீங்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே அவனுடைய முழு வளர்ச்சிக்கு ரெண்டு பேருமே பங்களிக்க முடியும். பள்ளிக்கூடமும் பெற்றோரும் ரொம்ப முக்கியம். மூன்றாவது ஆசிரியர்கள். பள்ளிக்கு வருகிற பெற்றோர் நீங்கள் என்ன செய்யணும்னா ஆசிரியரை கண்டிப்பாக சந்திக்கணும். உங்கள் மாணவருடைய அந்த தேர்ச்சி வீதத்தை பார்த்து ப்ராக்ரஸ் கார்டை எடுத்து வந்து அவனே கையெழுத்து போட்டு கொண்டு வந்துருவான். நீங்கள் வந்து ஆசிரியர் முன்னால் இருந்து கையெழுத்து போடணும். உங்கள் மாணவன் வீட்டில் படிக்க மாட்டான், புத்தகத்தை எடுக்க மாட்டான் அப்படிங்கிற தகவலை நீங்கள் ஆசிரியர்கிட்ட சொல்லணும். ஏன்னா நீங்கள் வெயில்லையும் மழையிலையும் நின்று உங்களுடைய முழு எதிர்கால நம்பிக்கையும் உங்கள் புள்ள மேலே வச்சிருக்கிற நீங்கள். அதனால நாம நீங்கள் சேர்க்கறது எல்லாமே அவனுக்கு தான். அந்த நல்ல செல்வத்தை உருவாக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். ரெண்டாவது என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்து அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து, அது ஒரு பிள்ளையா இருந்தா அவன் என்னெல்லாம் கேட்கறான்னு அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க. இதில் நீங்கள் உங்களுடைய இந்த மட்டுமிதத்தை அல்லது கட்டுப்பாட்டை நீங்கள் வந்து நீங்களே வந்து செக் பண்ணிக்கணும். மூன்றாவது, தயவு செய்து எந்த ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் பகையே இல்லை. ஆசிரியர் ஒரு மனநிலையில் இருக்கிறான், மாணவன் ஒரு மனநிலையில் இருக்கிறான். இதை தினமும் என்னுடைய ஆசிரியருக்கு நான் சொல்லுவேன். குறைந்தபட்ச கண்டிப்போடு இல்லைன்னா அவன் வாழ்க்கை வந்து சீரான பாதையில் நேர்மறையான எண்ணத்தோடு இருக்க மாட்டான். நீங்க நல்லா ஒன்று மனசுல வச்சுக்கோங்க, இறுக்கமான பயிற்சி ஒழுக்கமான வாழ்வை தரும். எட்டரை மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு பள்ளிக்கூடம் விரும்புதா, உன் பையன் எட்டு இருபத்தஞ்சுக்கு வருவதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். தொடர்ந்து மூணு நாள் வரலையா பள்ளிக்கூடத்துக்கு, அரசாங்கமே வீடு வரைக்கும் ஆள் அனுப்பி கேட்க சொல்லுது. நாங்கள் அலைபேசியில் கூப்பிட்டா நீங்கள் பிளாக்ல போட்டுறீங்க. நாங்கள் உங்களை நேரடியாக வர சொன்னால் நீங்கள் கொடுக்குற எந்த அலைபேசி நம்பரும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. நான் அரசாங்கத்துக்கும் பதில் சொல்கிறத விட அந்த மாணவனுடைய மனச்சாட்சிக்கும் என் மனச்சாட்சிக்கும் நான் வந்து தினமும் உரசி பார்ப்பேன். ஒரு ஒரு சிக்கிமிக்கி கல் மாதிரி மாணவன் பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம வாங்குற சம்பளம் நிலைக்கும் அப்படிங்கிறத நான் எங்கள் ஆசிரியருக்கு சொல்லுவேன். அதனால் இன்றைக்கு பெற்றோர்களாகிய நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் ஆசை ஆசைப்படுகிறேன்.
நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட எல்லாமே ரொம்ப அழகாக மிங்கிள் ஆகி ஃப்ரெண்ட்லியாக அவங்கள அப்ரோச் பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய நாங்கள் ஃபீட்பேக்ஸ் கேள்விப்பட்டோம் சார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் என்னுடைய பள்ளியில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் ஆசிரியர்கிட்டையும் சொல்லுவேன், நான் எனக்கு தினமும் நான் சொல்லிக்குவேன். இங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாரும் நீங்கள் இயன்ற குழந்தையா பார்க்கணும், நீங்கள் பெற்ற குழந்தையா பார்க்கணும். ஆனால் நீங்கள் மாணவன் மனசுக்குள்ள அடியெடுத்து வச்சுட்டீங்கன்னா நீங்கள் தான் மகத்தான டீச்சர். நீங்கள் மாணவன் எதை விரும்புகிறான் என்பதை புரிந்து கொள்றதுக்கு இன்னைக்கு சிரமம்தான்.
இன்னைக்கு மாணவன்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா யார் நல்ல ஆசிரியர்னா பாடம் நடத்தாத ஆசிரியர்னு சொல்லுவான். ஆனால் அதே மாணவன் ஒரு பத்தாண்டு கழித்து அந்த ஆசிரியரை அவன் இகழ்ந்து சொல்லுவான். அதனால் இன்றைக்கு நீங்கள் என்னுடைய பள்ளியை பொறுத்தளவில் நான் மாணவர்களை மாணவர்களுடைய மனம் நோகாமல் இருக்கணும், மாணவன் மனதை புரிந்து கொண்டு நடக்கணும். நீங்கள் நான் திரும்பவும் சொல்லுவேன் என்னென்னா, ஒரு ஸ்டெப்பு மாணவனுடைய அவனுடைய லைஃப்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிட்டீங்கன்னா வாழ்நாளில் உங்களை மறக்கவே மாட்டான் சார். இந்த பள்ளிக்கு இந்த ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு அப்படின்னா இந்த பள்ளியினுடைய துவக்க நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக உயர்த்தியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் ஆசிரியர்கள், இதுக்கு முன்னால் இங்கே பயின்று போன மாணவர்கள், எல்லாரையும் நான் நன்றியோடு நினைப்பேன். அதுக்கடுத்தது குறிப்பாக இதே பள்ளியில் உழைத்து மரித்து போன ஆசிரியர்கள், அதற்கடுத்து இந்த பள்ளியில் பயின்று பல்வேறு இடங்களில் பல நிலைகளில் உயர்ந்திருக்கிறவர்கள் இந்த பள்ளிக்கான விலாசம், இந்த பள்ளிக்கான வெளிச்சம் என்று நான் சொல்வேன். ஏன்னா என் பள்ளிக்கூடத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் என் மாணவன், என் மாணவன் நல்லா பாஸ் ஆயிட்டான்னா என் பள்ளிக்கு பெருமை. அதனால் இன்றைக்கு பொறியாளராக, விஞ்ஞானியாக, பொறியாளராக, ஆசிரியர்களாக, மருத்துவராக, இராணுவ வீரர்களாக, பிற தொழில் செய்கிறவர்களாக நிறைய பேர் பல்வேறு இடங்களில் ஜட்ஜியாக, இன்றைக்கு கூட சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய திருவாளர் சக்கரவர்த்தி ஒரு மாற்றுத்திறனாளி, இதே பள்ளியில் பயின்றவர். இது போன்று பல்வேறு இடங்கள்ல அவர்களுடைய இருப்பு இன்றைக்கு நான் வந்து எப்படி பார்ப்பேன்னு சொன்னா, நான் அன்னார்ந்து பார்க்கிற உயரத்தில் என் பள்ளி மாணவன், என்னை வேக்க வைக்கிறவன் என் பள்ளி மாணவன். அதனால இந்த பள்ளிக்கு அடையாளமும் முகமும் விலாசமும் அவர்கள். அதே மாதிரி இந்த பள்ளியில் ஏறக்குறைய எழுபதுக்கும் மேற்பட்ட அருட்தந்தையர்கள், எங்களை மாதிரி ஒரு ரிலீஜியஸ் ப்ரீஸ்ட் ஒரு அறுபது எழுபது பேர் பல்வேறு இடங்கள்ல பல நாடுகள்ல இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உண்மையிலே பள்ளிக்கான ஒரு மிகப்பெரிய முகமாகத்தான் நான் பார்ப்பேன். அதனால ஆசிரியர்கள் அரசியலில் கூட இன்றைக்கு நிலைத்து நிற்கக்கூடிய இடத்தை என் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது மேலவை உறுப்பினராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இந்த பள்ளி அவர்களுக்கான தளமாய் இருந்திருக்கிறது என்று நினைக்கிற போது உண்மையிலே நான் உண்மையிலே புலங்காகிதம் அடைகிறேன். கடவுளுக்கு ஒவ்வொரு நாளும் என் பள்ளி பழைய மாணவர்கள் நினைத்து நான் நன்றி சொல்வேன். இன்றைக்கும் எங்களுடைய வலைதளத்துல ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு மாணவர்கள் பழைய மாணவர் அமைப்பில் இணைந்திருக்கிறார்கள். இந்த ஐம்பது ஆண்டு கால சரித்திரத்துல ஏழாயிரம் பேர் பத்தாம் வகுப்பிலும் ஏறக்குறைய ஏழாயிரம் பேர் பனிரெண்டாம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்று பல இடங்களில் இருக்கிறார்கள். அதனால இந்த பள்ளி நம்முடைய தமிழக பள்ளி கல்வித்துறைக்கும், இந்த குறிப்பாக இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் சூழ இருக்கிற இதர மாவட்டங்களுக்கும் பணியாற்றி இருக்கிறது என்பதை உண்மையிலே நான் நினைக்கிற போது பெருமை அடைகிறேன். இது போன்ற பள்ளியில இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த பழைய மாணவர்கள் வருகிற போது அவர்களை பார்த்து விரித்து வைத்த புத்தகமாய் ஒரு பாடம் படிச்சுக்கணும் அப்படின்னு நான் என் பள்ளி மாணவர்களுக்கும் சொல்லுவேன். ஏன்னா அவர்களிடமிருந்து கற்க வேண்டிய நிரம்ப இருக்கிறது. இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் நல அமைப்பினுடைய தலைவர் பெங்களூர்ல ஏர்பஸ் சயின்டிஸ்ட். ஸோ அதனால இது மாதிரியான மாணவர்களுடைய வருகை வந்து இன்றைக்கு இருக்கிற மாணவனுக்கு ஒரு சின்ன தூண்டுகோல், ஒரு பொறி என்றுதான் நான் நினைப்பேன். எனவே அன்பார்ந்தவர்களே, வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இந்த பள்ளி பொன்விழா ஆண்டை நிறைவு செய்கிறது. மிகப்பெரிய விழாவாக நிகழ்த்துவதற்கு நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டிருக்கிறோம். எங்களது மறைமாவட்ட மேதகு ஆயர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்கள் தலைமையில் இதே பள்ளியில் பயின்ற குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா அருட்தந்தையர்கள் புடைசூழ முன்னாள் மாணவர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் மக்கள், இதே பள்ளியில் பணியாற்றி பிற இடங்களுக்கு மாறுதலாகி சென்ற ஆசிரியர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் சூழ விழாவை ஏறெடுக்க நாங்கள் நினைத்திருக்கிறோம். ஒன்றே ஒன்று, திரும்பும் திசையெல்லாம் அண்ணாமலையார் தீபம் தெரிகிற இந்த திருவண்ணாமலையில் எரிந்து கொண்டிருக்கிற விளக்குத்தான் இன்னொரு விளக்கை ஏற்ற இயலும். எனவே தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிற இந்த வளனார் கலைமனை அல்லது வளனார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அந்த விழா நாளில் அறிவு பெற்றவர், ஆற்றல் பெற்றவர்கள், இங்கே உங்களை உரம் உங்களை உரசி உரசி நீங்கள் புடமேற்றி கொண்டவர்கள் எல்லா மாணவர்களும் எல்லா ஆசிரியர்களும், உழைத்து ஓய்வில் இருக்க ஆசிரியர்கள் எல்லோரும் புடைசூழ வருகை தர வேண்டும் என்று உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.